Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் Matthew 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அல்லேலூயா. இந்த வேத வசனத்தில் ஆண்டவர் ஒரு முக்கியமான திட்டமான ஒரு காரியத்தை சொல்கிறார். தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. தன் சிலுவை என்றால் ஒவ்வொருவருக்கும் சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருவருக்கும், மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கு. அது எப்படிப்பட்ட சிலுவை? ஒரு சில பேர்த்துக்கு கணவரே சிலுவையாக இருக்கலாம், ஒரு சில பேர்த்துக்கு மனைவி சிலுவையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு தாய் தகப்பன் இல்லைன்னா பெற்றோர்கள் பிள்ளைகள் சிலுவையாக இருக்கலாம், ஒரு சில பேர்த்துக்கு அவங்க சரீரமே சிலுவையாக இருக்கலாம், வியாதிகள், பலவீனம், அப்படிப்பட்ட சிலுவை. சில பேர்த்துக்கு வேலை ஸ்தலம் சிலுவையாக இருக்கலாம். அப்படி நம் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியத்தில் நமக்கு சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிலுவை நாம் சுமந்தே ஆக வேண்டும். அந்த சிலுவை சுமந்து தான் ஆக வேண்டும். தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன். அப்போ நமக்குன்னு கொடுக்கப்பட்ட பாடுகள், உபத்திரங்கள், நெருக்கங்கள், அதுதான் சிலுவை. அது யாருக்கு எந்த விதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கோ அதுதான் சிலுவை. அப்போ அந்த பாடுகள், உபத்திரங்கள் என்ன இருந்தாலும் நாம் அந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு அந்த சிலுவை சுமக்கிறவர்களாக இருக்கணும். பாடுகளை சகிக்கிறவர்களாக இருக்கணும். பாடுகளை சகிக்கணும். ஆண்டவர் அதற்கு பலனை தருவார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அவர் ஒரு நாள் விட மாட்டார். அப்போ நமக்குன்னு கொடுக்கப்பட்ட சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி செல்ல வேண்டும். அவர் நமக்கு ரோல் மாடலாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். எப்படி வாழ வேண்டும், இந்த பூமியில் எப்படி பரிசுத்தமாக இருக்க வேண்டும், ஆண்டவர் இந்த பூமியிலே திட்டமாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்போ நமக்குன்னு கூடிய சிலுவை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றி செல்ல வேண்டும். இதே மத்தேயுலே நாம் Matthew 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீசர்களை நோக்கி, சீசர்களை பார்த்து சொல்றாரு, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அல்லேலூயா. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால், கிறிஸ்து இயேசுவை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுக்கணும். முதல்ல தன்னுடையதை வெறுக்கணும்.
நம்மளோட சுயம் சாகணும், நம்மளோட சுயம் சாகணும், தன்னைத்தான் வெறுக்கணும், நம்மளே பெருமை பாராட்டி கொள்ளக்கூடாது, நம்மளே மேன்மையாக எண்ணக்கூடாது. ஆண்டவரோட கிருபை, நாம் ஜீவனோடு இருப்பது ஆண்டோட கிருபை, நாம் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் ஆண்டோட கிருபை. நாம் ஏதாவது ஒரு 4 பேர் நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுறாங்களா, உடனே நம்ம பெருமை பாராட்டி விடக்கூடாது. எல்லாம் அவரோட கிருபை என்று சொல்லணும். ஏசப்பாவோட கிருபை, அவர் நாம் மகிமைப்படட்டும், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், இப்படி தான் சொல்லணும். நம்மன்னு நினச்சி நம்மளோட ஞானம், நம்மளோட அறிவு, நம்மளோட பலன் அப்படின்னு நம்ம பெருமை பாராட்டுவோமானால் தள்ளப்பட்டு போய்விடுவோம். ஏனால் பெருமைக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். தாழ்மையில் இருப்பதுதான் ஆண்டவர், அவர்களே நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்கிறார். தாழ்மை உள்ளவர்களையே நான் நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். இதில் என்ன சொல்லியிருக்க, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றணும். அதற்கு சுயம் முதல்ல சாகணும். சுயம் முதல்ல செத்தே ஆக வேண்டும். தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. அப்படி சிலுவை எடுத்துக்கொண்டு நான் இயேசு கிறிஸ்து பின்னாடி நான் போக மாட்டேன், என்னால் பாடு சகிக்க முடியாது, எனக்கு உபத்திரத்தை தாங்க முடியாது, எனக்கு பலன் இல்லை அப்படின்னு சொன்னால் இயேசு கிறிஸ்துக்கு பாத்திரவானாக இல்லை, உகந்த பாத்திரமாக இல்லை, நாம் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளை கிடையாது. ஆண்டவர் திட்டமாக இந்த வசனத்தின் மூலம் சொல்லுகிறார். நாம் ஜெபம் செய்வோமா? அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே, ஆவியானவரே, எங்களோடு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த மே மாதம் ஆண்டவரே 21ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. அப்பா, மரணமானாலும் ஜீவனானாலும் ஆண்டவரே, எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் உமக்கே அர்ப்பணிக்கிற கர்த்தாவே, நாங்கள் ஜீவனோடு இருப்பது கிருபை ஆண்டவரே, உம்முடைய கிருபை ஆண்டவரே. நாங்கள் பலனோடு இருப்பது உம்முடைய கிருபை ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, என்னை கொண்டு ஆண்டவரே, எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், அப்படி சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா.
ஆண்டவரே முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, எங்களுக்குரிய சிலுவையை நாங்கள் ஆண்டவரே சுமப்பதற்கு நீரே பலன் தருகிறீர், சத்துவத்தை தருகிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நாங்கள் சுமக்கிறோம் ஐயா. நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டியாக ரோல் மாடலாக வாழ்ந்து காண்பித்திருக்கிற ஆண்டவரே. அப்பா உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி செல்வதற்கு எங்களுக்கு நீர் பலனை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு எப்போதும் பாத்திரவானாக பாத்திரவாளியாக நடந்து கொள்ள கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.